கிளிநொச்சி பகுதியிலே பழமை வாய்ந்த வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஆலயமாக.
இந்த இடத்துல இருக்கிறத பார்க்கலாம்.
மூலமூர்த்திக்கும் ஏனைய பரிவார தெய்வங்களுக்கும்.
இருக்கும் இந்த வேளையில் இதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் நிறைய விஷயங்களை ஒழுங்குபடுத்தியிருக்காங்க. அதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். மக்களே வணக்கம். இங்கே நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் கிளிநொச்சி கந்தசுவாமி கோவிலில் நிற்கிறோம். ஸோ இன்றைக்கு எண்ணெய் காப்பு, இங்கே என்ன நிகழ்வு நடக்குதுங்கிறத முழு தொகுப்பும் உங்களோட காணொலிக்கு காத்து கொண்டிருக்கின்றோம். கிளிநொச்சி நகரம் பார்த்துக்கலாம். இந்த சொம்புகளில் பாருங்கள் எவ்வளோ வடிவாக நூல்கள் சுற்றிருக்காங்கண்டு. கோவிலுடைய பிரதம குருக்கள் அவர்கள் இப்போ எங்களோட கதைக்கிட்டு இருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம். எல்லாம் வல்ல கலியுக வரதனாகிய கந்தவேல் பெருமானுடைய பாதார விந்தங்களை வணங்கி கிளிநொச்சி பகுதியிலே பழமை வாய்ந்த வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஆலயமாக கிளிநொச்சி கந்தசுவாமி பெருமான் ஆலயம் விளங்குகின்றது. எம்பெருமானுடைய ஆலயத்தினுடைய ஆறாவது மகா கும்பாபிஷேகம் இப்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எம்பெருமானுடைய இவ்வாலயம் சிறு ஆலயமாக இருந்து சிறுக சிறுக ஓடுகள் இப்படியான மண்டபங்கள் அமைப்பாளாக இருந்து இன்று சுற்றி வர சுத்து கொட்டைகள் பிளேட் என்று சொல்லப்படுகின்ற வகையிலே மிக சிறப்பான முறையிலே கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் மக்கள் தரிசிக்க இடந்த ஒரு பெரும் ஆலயமாக இந்த ஆலயம் திகழ்கின்றது. இவ்வாலயத்தை புனரமைப்பதற்கான அயல் கிராமங்களில் உள்ள மக்களும் வெளிநாட்டில் உள்ள மக்களும் இங்குள்ள மக்களும் ஒன்று திரண்டு ஆலய பரிபாலன சபைக்கும் திருப்பணி சபைக்கும் பூரண ஒத்துழைப்பு கொடுத்து இவ்வாலயத்தை மிக சிறப்பாக திருப்பணி வேலைகள் முடித்து மகா கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கான இன்றைய தினம் தைலாப்பிய அபிஷேகம் என்று சொல்லப்படுகின்ற எண்ணெய் காப்பு வைபவம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நாளை சுபமுகூர்த்த வேளையிலே எம்பெருமானுடைய மகா கும்பாபிஷேகம் நடைபெற எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருவருளும் அடியார்களுடைய ஒத்துழைப்பும் வழங்கி எம்பெருமானுடைய மகா கும்பாபிஷேகம் நாளை நடைபெற இருக்கின்றது. அனைத்து அடியார்களும் வருகை தந்து எல்லாம் வல்ல கலியுக வரதனாகிய கந்தவேல் பெருமானுடைய திருவருட் கடாட்சத்தை பெற்றுயும் வண்ணம் அன்புடன் வேண்டுகின்றோம். நன்றி.
நீங்கள் விரைவாக செயல்படுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
திருப்பணி நிதி எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் பணமாகவோ அல்லது
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இன்றைக்கு நடக்க போகிற நிகழ்வுகளை சொல்லுங்க.
கிளிநொச்சி அருள்மிகு கந்தசாமி தேவஸ்தானம் மிகவும் புதுப்பொலிவுடன் புதிதாக அமைக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. இன்றைய 9/7/2024 காலை 6 மணி தொடக்கம் மாலை 6 மணி வரை எண்ணெய் காப்பு சாத்துகின்ற நிகழ்வு இடம்பெற்றுகின்றது. நாளை மறுநாள் 10/7/2024 புதன்கிழமை காலை 7 மணி தொடக்கம் 9:30 மணி வரை உள்ள சுபவேளையில் மூலமூர்த்திக்கு மேனைய பரிவார தெய்வங்களுக்கும் மகா கும்பாபிஷேக நிகழ்வு சிறப்பாக இடம்பெற இருக்கின்றது.
பல இடங்கள்லேருந்து வந்திருக்கிற குருக்களை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. நாளைய தினம் மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்குது. அதற்கான முழு ஏற்பாடுகளும் சிறப்பாக ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல இருக்கிறத பார்க்கலாம். முருகப்பெருமானுடைய வாகனத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவில் நிர்வாகத்தால் நல்லெண்ணெய் மற்றது சால்வைகள்லாம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறாங்க. எண்ணெய் வைக்கும் ஒழுங்குகளை ஒரு போர்டாகவே போட்டிருக்கிறாங்க. இந்த கொடிமரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பளபளப்பாக அழகான தோற்றத்தில் அமைஞ்சிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் காப்பு செய்கிறதுக்காக வரிசையில் மக்கள் நிற்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு எண்ணெய் காப்பு நடக்குது. எண்ணெய் காப்புன்ற முக்கியத்துவம் என்ன, அதை பார்த்து.
எண்ணெய் காப்பு என்பது பல விதமான எண்ணெய்கள் இருக்கின்றது, வாசனை எண்ணெய்கள் எல்லாம் இருக்கின்றது. ஆனால் இறைவனுக்கு சாத்துவதற்காக நல்லெண்ணெயை பயன்படுத்துகிறார்கள். நல்லெண்ணெய் என்பது எங்களுக்கு நல்ல சிந்தனையை தருவதும், நல்ல ஒழுக்கங்களை பேணி தருவதும், நல்ல அறிவை தருவதற்கும், எங்களுடைய வாழ்வு சிறப்பதற்காகவும் இந்த நல்லெண்ணெய் தைலாபியம் என்று சொல்லப்படுகின்ற இந்த அபிஷேகத்தை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் அவர்களுக்கு வாழ்வில் சகல இகபர சுகங்களும் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையிலே இந்த தைலாபியம் என்று சொல்லப்படுகின்ற எண்ணெய் காப்பு வைபவம் நடைபெறுகின்றது. நன்றி.
முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையாருக்கு எண்ணெய் காப்பு செய்யணும். அடுத்து இரண்டாவதாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மூலஸ்தான வேலுக்கு எண்ணெய் காப்பு செய்யணும். சிவன். மூன்றாவதாக சிவனுக்கு. அடுத்ததாக அம்மனுக்கு எண்ணெய் காப்பு செய்யணும். அடுத்து ஐந்தாவதாக தம்ப பிள்ளையாருக்கு எண்ணெய் காப்பு செய்யணும். நவக்கிரகம். நவக்கிரகம். சந்தான கோபாலர். 11 லக்ஷ்மி. 12 தட்சணாமூர்த்தி. 13 வைரவர். வைரவருக்கான எண்ணெய் காப்பு. 14 சண்டேஸ்வரர். எண்ணெய் காப்பு செய்யும் போது என்ன முறையை பின்பற்றணும் நாங்கள்?
எண்ணெய் காப்பு என்பது அதற்கு ஒரு முறையில் அமைய பெற்றிருக்கின்றது. சன்னிதானத்திலே எண்ணெய் காப்பு சாத்தும் பொழுது நாங்கள் அந்த விநாயகப் பெருமானை, முதமுற் கடவுளாகிய விநாயகப் பெருமானை எங்கள் இரு கரங்களாலும் தொட்டு வணங்கி அவருடைய அனுக்கிரகங்களை பெற்று அதன்படி மூலாலயம் சென்று மூலாலயத்துக்கெல்லாம் தைலாப்பி அபிஷேகம் எண்ணெய் காப்பு செய்து மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு எண்ணெய் காப்பு ஒழுங்கும்படி செய்வதனாலே எங்களுக்கு அந்த இறைவனுடைய திருவருள் எங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கின்றது.
நன்றி நன்றி ஐயா, தகவலுக்கு நன்றி நன்றி. கும்பாபிஷேகம் தொடர்பாகவும் எண்ணெய் காப்பு தொடர்பாகவும் முழு தகவல்களை எங்களுக்கு தந்திருந்தார். தொடர்ந்தும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் காப்பு செய்கிறதுக்காக வேண்டி நிறைய பக்தர்கள் வரிசையில் நிற்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். அங்கே பாருங்க, தொடர்ந்து உங்களால் நான் அப்படி வீடியோ காட்டுறேன்னு பாருங்கள், இவ்வளோ சனம் வந்து நிற்கிறாங்கண்டு. ஓகே, இவ்வளோ மக்கள் எண்ணெய் காப்பு செய்கிறதுக்காக வந்து நிற்கிறாங்க, இன்னும் வந்து கொண்டிருக்கிறாங்க, அதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவில் அழகான வடிவத்தில் அமைந்திருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த இடத்துல இந்த கோவில் அமைத்த சிற்ப ஆசாரிகள்லாம் இந்த இடத்துல நிற்கிறாங்க. அவைகளோட போயிட்டு கழிச்சு பார்ப்போம், எப்படி இந்த கோயிலை செய்கிறதுக்கு எவ்வளோ மெனக்கட்டிருப்பாங்க, எவ்வளோ காலம் எடுத்தது தொடர்பாக கழிச்சு பார்ப்போம். அண்ணா வணக்கம். அண்ணாக்கள் வணக்கம். வணக்கம் வணக்கம். என்ன உங்களோட பேர் என்ன? நிதுசன். நிதுசன். உங்களோட பேர்? தனுசன். உங்களோட பேர்?
ரவின்சன்.
மகேஸ்வரன். ஓகே. ஸோ இதன் குழுவினர் தலைவர் நிசாந்தன். நிசாந்தனன்.
நிசாந்த்.
ஓகே நிசாந்தன் அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்க, இந்த கோவில் வேலைப்பாடுகளுக்கு எவ்வளோ காலம் எடுத்தீங்க?
இது இப்போ குறிப்பிட்ட வேலைகள் தான் செய்திருக்கிறோம் நாங்கள்.
ஆஹா.
கோபுரம் அதெல்லாம் உள் வேலைகள், பெயிண்டிங் வேலை.
ஆ
இப்போ கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு பெயிண்டிங் வேலைக்கெல்லாம் ஒரு 2 மாதம் அப்படி பிடிச்சிருக்கு.
ஆ வேறு எந்த கோவிலில் இந்த மாதிரியான வேலைகள் செய்திருக்கிறீங்க?
ஒட்டாங்குளம் அம்மன் கோயில், ஒட்டாங்குளம் சிவன் கோயில்.
ஆ
இப்போ இன்னும் சில வேலைகள் செய்ய போகிறோம். அதான் யாழ்ப்பாணம் பத்திராளி கோயில் கோபுரம் செய்ய போகிறோம்.
ஆ நிச்சயமா அண்ணா, இப்போ எங்கட இந்த காணொளி மூலமாக இந்த வேலை செய்த உங்களோட குழு கட்டாயம் வெளிப்படும். இவ்வளோ அருமையாக வடிவமைச்ச உங்களுக்கு எங்களோட டீம் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு அழகான தோற்றத்தில் அமைச்சிருக்கிறாங்க. ஓகே, இது அமைச்ச அந்த அண்ணா வந்து நிற்கிறார். ஸோ அவரோட கட்சி பார்ப்போம். இவர்தான் நிலங்களை அமைக்கிறதுல முக்கியமாக பங்காற்றியிருக்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் உங்களோட?
எனக்கு சர்வேஸ்வரன்.
அப்படியே இருங்க கேளு.
ஆமாம்,
ஓமண்ணா, இங்கே கோவிலில் இருக்க நிலங்கள்லாம் சும்மா வேறு லெவலில் அமைச்சிருக்கிறீங்கன்னு எப்படி எப்படி எங்கே கற்றுக்கொண்டீங்க இதெல்லாம்?
நாங்கள் ஒரு நான் சின்ன வயசுலேயே வேலை பழகினா இப்போ ஒரு 10 வருஷமாக ஒரு வருஷம் பழகினேன்.
ஆஹா.
இப்போ தனியாக செய்கிறது இப்போ ஒரு 14 வருஷம் வரும்.
இப்போ இது செய்ய வழிகிட்ட எங்களுக்கு ஒரு 4-5 மாதம்
ஆ
வேலை போயிருந்தாங்க.
அப்படி இருக்க உண்மையில் என்ன பார்க்கும்போது கண்ணு குளிர்ச்சி, அவ்வளோ அழகான அமைப்பில் இருக்குன்னு எங்களோட டீம் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். நன்றி நன்றி அண்ணா. ஸோ இந்த மாபில்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகாக பதிக்கப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுகளை அமைச்சவங்களையும் நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் சிற்ப ஆசாரிகளுக்கான கௌரவிப்பு நடந்து கொண்டிருக்குது. நாளைக்கு கும்பாபிஷேகம், இன்றைக்கு எண்ணெய் காப்பு நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ எல்லாரும் நாளைக்கு அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ளணும். உண்மையிலே கோயிலுக்குள்ளே நிறைய விஷயங்களை உங்களுக்கு தொகுப்பாக காட்டியிருந்தேன். கண்ணுக்கு குளிர்ச்சியாக அவ்வளோ ஒரு அளவான முறையில் செய்திருக்கிறாங்க. எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்றைக்கு முடிஞ்சால் நீங்கள் எண்ணெய் காப்புக்கு வரலாம். ஓகே, காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.